அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா திருமறையாம் குர்ஆனை அகில உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் அனைவரும் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாக அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை நமக்கு தந்தான். ஆனால் அதனை ஓதத் தெரியாமல் நம்மில் சிறியவரும் பெரியவர்களும் அதிகமாக இருக்கின்றனர். ஏனென்றால் அலிஃப் என்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டால் அதற்காக வேண்டி பத்து நன்மைகள் தரப்படுகின்றது. குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு எழுத்தையும் கணக்கிட்டால் பல கோடி நன்மைகள் பெறக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆனால் அதில் பலர் பேர்கள் வெக்கத்தினால் மதரசா செல்வதற்கு வெக்கத்தினால் மீண்டும் அதை கற்றுக்கொள்வதற்கு ஷைத்தான் அவர்களை தடுக்குகின்றான். அதையும் மீறி நான் ஓத வருகிறேன் என்று எவர் வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய ஹிதாயத்தை தருகிறான். எனவே தோழர்களே, மதரசா சென்று ஓதுவதற்கு வெக்கம் கொள்கின்ற நபர்களுக்காக வேண்டி இந்த சமூக வலைத்தளங்களில் குர்ஆனை ஆரம்ப கல்வி முதல் இறுதி கல்வி வரையும் கற்றுத்தருவதற்காக வேண்டிதான் இந்த பாடத்திட்டத்தை நான் ஆரம்பித்திருக்கிறேன். எந்த காரணத்திற்காக வேண்டி இந்த பாடநூலை நான் ஆரம்பிக்கிறேனோ அந்த நீயத்தினை அல்லாஹு தஆலா கபூல் செய்து தந்தருள் புரிவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆரம்பமாக முதல் பாடம், அதாவது அலிஃபில் இருந்து யாவரை புரிந்து ஒவ்வொரு எழுத்தின் வடிவத்தை புரிந்து மனனம் செய்து கொள்ள வேண்டும். மேலும் அந்த அலிஃபில் இருந்து யாவரையும் மொத்தம் இருபத்தி எட்டு எழுத்தாக இருக்கிறது. உதாரணமாக சொன்னால் அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹ, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், ஸ்வாத், ضاد, த்வை, வை, ஐன், غين, ஃபா, காஃப், காஃப், லாம், மீம், நூன், ஹா, வாவ், யா ஆகிய இருபத்தெட்டு எழுத்துக்கள் தான் அலிஃப் பாத்தாவுடைய எழுத்துக்கள் என்று சொல்லப்படும். எனவே தோழர்களே, இந்த அலிஃப் பாத்தா என்ற கல்வியை நம் கீதம் போலவும் வாசிக்கலாம். உதாரணமாக அலிஃபுன் ப தா உன் ச ஜீமுன் ஹா உன் ஹா உன் தால் தாலுன் ரா ஜா உன் ஷீன் சீனுன் ஸ்வாதுன் லாதுன் தா தாவுன் ஐன் غைனுன் ஃபா காஃபுன் காஃபுன் லாமுன் மீம் நூனுன் ஹா வாவுன் யா ஹாதில் ஹுரூஃபுல் ஹிஜா. இந்த அலிஃப் பாத்தா இந்த இருபத்தி எட்டு எழுத்திருக்கும் ஹுரூஃபுல் ஹிஜா என்று சொல்லப்படுகிறது. எனவே நாம் கற்றுக்கொண்ட அந்த அலிஃப்லேருந்து யாவரையும் எல்லா பாடத்தையும் நன்கு கவனித்து புரிந்து ஓதி அதனை மனனம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபிக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.